அனைவருக்கும் வணக்கம். இது ஜோ'வின் குரலொலி. நன்னன் அண்ணல் நினைவு பரிசு போட்டி சிறுகதைகளில் ரெண்டாயிரத்தி ஆறில் இடம்பெற்ற முதல் பரிசு வெற்றி பெற்ற ராகுகாலம் என்கிற சிறுகதை எசு.பர்வீன் பானு அவர்களால் எழுதப்பட்டு மிக சிறந்த கதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அது முதல் பரிசினை பெற்றது. அந்த கதையை தான் நம்ம சேனல்ல இப்போ வாசிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். கல்நார் கூரை வேய்ந்த வகுப்பறையின் இரு மருங்கிலும் தூங்கு மூஞ்சி மரங்களும் ஓங்கி வளர்ந்த அசோக மரங்களும் தலையாட்டி தலையாட்டி பாடம் கற்றுக்கொண்டு இருந்தன. மணல் பரப்பி கிடந்த மைதானமும் மைதானத்தின் முனையில் இருந்த விழா மேடையும் சிறுசுகளின் ஆர்ப்பாட்டத்தில் ரெண்டு பட்டு கொண்டு இருந்தன. அது நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கான விளையாட்டு பாட வேலை. ஒரு நாள் முழுக்க புத்தக பொதியோடு அல்லாடிய வாண்டுகளுக்கு இந்த விளையாட்டு பாட வேலைதான் உற்சாக ஊற்றாய் இருக்கும். அதற்கு விளையாட்டு மட்டும் காரணமில்லை. எப்போதும் சிரித்த முகமாய் மாணவர்களின் ஒவ்வொரு அசைவையும் ருசிக்கும் பன்னீர் வாத்தியாரை பார்த்தாலே வெள்ளக்கட்டி தின்பது போல் பிள்ளைகளுக்கு ருசிக்கும். விளையாட்டு பிரிவு பதிவேட்டை கையில் வைத்துக்கொண்டு மாணவர்களின் வருகையை சரிபார்க்க ஆரம்பித்தார் பன்னீர் வாத்தியார். செல்வம் உள்ளேனையா, கோமதி உள்ளேனையா, சந்தானம் வரிசை சகிரமாக பெயர்களை அழைத்தவர் ஒரு நொடி நிதானித்தவர் ராகுகாலம் நிறுத்தி நிதானித்து சத்தமாய் அவர் சொன்னபோது வழக்கம் போலவே பிள்ளைகள் வாய்ப்பொத்தி கலகலத்து சிரித்தார்கள். இந்த எக்காலம் எதையும் சட்டை செய்யாமல் கைகளை மார்புக்கு குறுக்காய் கட்டிக்கொண்டு அலட்சியமாய் எழுந்து நின்றான் ராகுகாலம். சிரிப்பவர்களின் சத்தம் அவனை சிரமப்படுத்தவே இல்லை. உள்ளேனையா வெகு கம்பீரமாய் அவன் சத்தமிடவும் புன் சிரிப்போடு உடற்பயிற்சி ஆசிரியர் தலையாட்டி ஆமோதித்தார். அவர் மட்டும் இல்லை, அவனுடைய பெயரை கேட்கின்ற ஒவ்வொருவரும் புருவம் உயர்த்தி ஆச்சரியம் காட்டி ஒரு நொடி சிரிக்காமல் போனதில்லை. அந்த நாளிலேயே ராகு காலத்தின் அப்பா நிறைய படித்தவர். பத்தாம் வகுப்பு. விருமாத்தூரில் இருந்து ஒரத்த நாடு வரைக்கும் நடந்தே போய் படித்ததாய் பெருமை பொங்க சொல்லிக் கொள்வார். அதனால்தான் அம்பலக்காரர் அரிசி ஆலையில் கணக்கு எழுதும் உத்தியோகம் கிடைத்து இருந்தது.
ஒரத்தநாடுக்கு படிக்க போன காலத்தில் கருப்பு சட்டைக்காரர்களின் சிநேகிதம் கிடைத்தது. அவர்களின் கொள்கையும் தெளிவும் ரொம்பவும் பிடித்து போக ஒரு சிறந்த பகுத்தறிவுவாதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள தொடங்கி இருந்தார் அப்பாத்துரை. அந்த நாளில் இது போன்ற சிந்தனைகள் மக்களிடையே, குறிப்பாய் கிராமத்து வாழ் மக்களிடையே பெரும் குற்றமாய் சித்தரிக்கப்பட்டு கொண்டு இருந்த காலகட்டம் அது. நீலாம்பிகை, நான் சொல்றேன் தப்பா அர்த்தம் பண்ணிக்கிடாத. வயசு பிள்ளைகள் வளர்ந்தும் வளராத இந்த ரெண்டாங்கட்ட வயசில் கருப்பு சட்டை பக்கம் போனார்களே ஆனால் அடுத்த தலைமுறைகள் எல்லாமே ஆன்மீக வேறற்றுதான் பிறக்கும். அது எவ்வளவு பெரிய குற்றம். ஆற்றங்கரையில் துணி உலர்த்த போன போது ராமாயி கிழவி லேசாய் கொளுத்தி போட்ட நெருப்பு நீலாம்பிகையின் மனசில் குப்பென்று பற்றி கொண்டது. வீட்டுக்கு வந்ததும் முதல் காரியமாய் மகனின் கன்னம் வலித்து கெஞ்சினாள். ஏ ராசா, தம்பி வேணாம், நம்மள மாதிரி பேர் பெத்த குடும்பத்துக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் ஒத்து வராது ராசா. சாமி குற்றமாயிடும், பிறகு நம்ம குலமே தலைக்காம போயிடும். வா, வந்து சாமி படத்துக்கு முன்ன நின்னு நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிடுன்னு கேட்டுடு, எல்லாம் சரியாயிடும். அப்பாத்துரை பெருங்குரல் எடுத்து சிரித்தான். அம்மா, எனக்கு நீ சோறு ஊட்டின, நல்லது கெட்டதை இனம் பிரிச்சு காட்டின, எல்லாம் சரிதான். ஆனா எது சரி எது தப்புன்னு முடிவு செய்ய வேண்டியது நான் தானே. அடிப்படையில் நான் நம்பாத ஒன்றை உன்னுடைய வார்த்தைக்கு பயந்து நான் எப்படி நம்புவதாய் பொய் சொல்ல முடியும்? எனக்கென்று சுய சிந்தனைகள் இருக்குதம்மா, எனக்கும் நல்லது கெட்டதுகள் புரியும். அம்மாவின் தலை தடவி மெதுவாய் சொன்னான். அந்த இதம் நீலாம்பிகைக்கு பிடித்து இருந்தது. ஆனால் மகன் போகின்ற வழி சரியா தவறா என்ற நெருடல் மட்டும் விடவே இல்லை. கல்யாண வயது வந்த போதிலும் கூட அப்பாதுரை தன்னை மாற்றிக்கொள்ளவே இல்லை. சீர்திருத்த கல்யாணம் பண்ணுகிற பேர்வழி என்று அவன் பண்ணிய கூத்து இன்றைக்கு நினைத்தாலும் உடலை அதிர வைக்கும். தாலி இல்லாமல், மாலை மாற்றாமல், மங்களமாய் ஒரு நாதஸ்வர ஓசை கூட கேட்காமல் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தில் கல்யாணியை கட்டி கொண்டான். கல்யாணி அத்தனை சாதுவாய் இருந்தாள். ஒருவேளை உலக்கைக்கு வாழ்க்கைப்பட்டவள் இடிக்கு பயந்ததென்ன ஆகப் போகிறது என்று எண்ணியோ என்னவோ அவள் அத்தனை பதவிசியாய் நடந்து கொண்டாள். கல்யாணமாகி ஏழெட்டு வருஷமாகியும் குழந்தை பிறக்கவே இல்லை. நீலாம்பிகைக்கு அடிமனசில் உப்பு கல்லாய் ஒரு கரிப்பு இருக்கதான் செய்தது.
இந்த பயலுடைய பேச்சுக்கு தலையாட்டி தாலி கூட இல்லாமல் சாமி குத்தமாய் ஒரு கல்யாணம் பண்ணியது மகா தப்பு. அப்படி இருக்கையில வம்சம் மட்டும் எப்படி விருத்தியாகும் என்று தன்னையே நொந்து கொள்வாள். துரை, கிழக்கு தோப்பு வேப்ப மரத்துல பிள்ளை வரம் வேண்டி தொட்டில் கட்டி பூசை போட்டா உடனேயே கருத்தரிக்கும்னு சொல்றாங்கடா. யாருக்கு? வேப்ப மரத்துக்கா? மண் வாசனை மறையாத கேலி பேச்சோடு மகன் பேசவும் கிழவிக்கு வந்தது பாரே கோபம். இந்த அகராதி பேச்சாலதான் எல்லாமே கெட்டு போய் கிடக்கு. இத பாரு அப்போ, உனக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை பத்தின கவலை எனக்கு தேவையில்லை. நான் கல்யாணியை அழைச்சிக்கிட்டு போய் தொட்டில் கட்டிட்டு வரதான் போறேன். வேண்டாம் அத்தை, அரச மரத்தை சுத்திக்கிட்டு அடி வைத்த தடவுறது முட்டாள்தனம்னு உங்க புள்ள ஊருக்கே சொல்றாரு. அப்படி இருக்கையில நாம அவரை மதிக்காம மரத்துல தொட்டில் கட்ட போனா ஊர் சனங்க இவரை பார்த்துதானே கேலி பேசும். வேணாம் அத்தை. அற்புதம் அற்புதம் கல்யாணி, இப்போதான் நீ முழுக்க முழுக்க என்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற துணைவியா மாறி இருக்க. கல்யாணி வெட்கமாய் முகத்தை மூடிக்கொண்டாள். அந்த வெட்கத்தின் விடையாய் மிக சரியாய் பத்தாம் மாசம் குழந்தை கைகளில் தவழ்ந்தது. ஆனால் அந்த இனிமையான நிகழ்வை கூட ஆர்ப்பாட்டம் செய்து அலங்கோலப்படுத்தி விட்டார்கள் வீட்டில் உள்ளவர்கள். நீலாம்பிகை, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, மூணிலிருந்து நாலரை பழுத்த ராகு காலம். உன் பேரனோ மூணரை மணிக்கு உச்ச ராகுல கழுத்துல மாலை சுத்தி பிறந்திருக்கான். அத்தனையும் அபசகுணம். உன் வீட்டுக்கு என்ன கேடுகாலம் பிடிக்க ஆட்டப்போகுதோ? மருத்துவச்சி மல்லிகா கைகளை நம்பிக்கை இல்லாமல் விரித்து விரித்து புருவம் வளைத்து முடிந்த மட்டும் முகத்தில் திகில் கூட்டி நீலாம்பிகையும் வீட்டில் இருந்த மற்றவர்களையும் கலவரப்படுத்திவிட்டு போனாள். அவ்வளவுதான். உயரே உயரே உற்சாகத்தில் எழும்பி பறந்த பறவையின் இறக்கையே சடுதியில் வெட்டி வீசினால் எழுந்ததை விட வேகமாகவும் கடந்ததை விடவும் வீரியமாகவும் வந்து தரையில் மோதி சரியுமோ அது போல ஒரு மனவலிக்கு அத்தனை பேரும் ஆட்பட்டார்கள். நான் அப்பவே நினைச்சேன், இவர் பாட்டுக்கும் மனசுங்களையும் மதிக்காம சாமிக்கும் பயப்படாம மனசு போன போக்குல போன போதே நினைச்சேன் இது போல ஏதாவது கோளாறு வருமோன்னு. இப்ப பாரு, இல்லைன்னு அழுததுக்கு ஒரு பிள்ளைய தந்துட்டு நினைச்சு நினைச்சு விசனப்பட ஒரு தொல்லையையும் கொடுத்துருச்சு சாமி.
கல்யாணியின் அம்மா கஸ்தூரி மூக்கை சிந்தி முத்தாடையில் துடைத்தாள். அவள் இத்தனை தூரம் வேதனைப்படுவதற்கும் காரணம் இருந்தது. மாலை சுத்தி பிறந்த மாமனுக்கு ஆவாது என்ற பழமொழி வழக்கு ஊர் பக்கம் நிறையவே இருந்தது. ஒருவேளை இந்த நிகழ்வில் தன் மகனுக்கு எதுவும் நிகழ்ந்து விடுமோ என்று அவளுக்கு வருத்தம். அதன் பிறகு அவள் மகன் தடுக்கி விழுந்தால் கூட அப்பா துரையதான் குத்தம் சொல்லி போவாள். ஏமா நீ புரியாம பேசுற? குழந்தைக்கு மாலை சுத்தி பிறந்ததா அவர் என்னம்மா செய்வாரு? இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயமா. மாலை சுத்தி பிறக்கிறதும் தலை மாத்தி பிறக்கிறதும் ஒவ்வொருத்தருடைய உடம்புடைய தன்மையை பொறுத்தது. அதை ஏமா அத்தனை விபரீதமா விஷயமா பேசுறீங்க? அது சரி, நாளைக்கு உன் பிள்ளைக்கு லட்ச ரூபாய் பரிசு விழுந்தால் அதுக்கு என்னுடைய பிள்ளை தான் காரணம்னு பாராட்டுவியா? நடக்கிற கெடுதல்களை அடுத்தவங்க தலையில விடிய வைக்கலாம்னு அலையாதம்மா. நாவு சாட்டையால் கல்யாணி வீசி அடித்த போது அப்பாதுரைக்கே ஆச்சரியமாகவும் பெருமிதமாகவும் இருந்தது. அவளா இவள்? பத்து வருடங்களுக்கு முன் நிற்க நடக்க என்று அத்தனையிலும் சாமி குத்தம் நேர்ந்து விடுமோ என்று நுனி நுனியாய் வாழ்க்கையை நகர்த்தி வாழ்ந்தவள் இப்போது இத்தனை தெளிவாய் சிந்திக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் அப்பாதுரையின் ஆழமான பாடம்தான். தனக்காக மாறவில்லை, தானாய் மாறி இருக்கிறாள் என்பதை அப்பாதுரைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கிவிட்டு இருந்தது. இதற்கெல்லாம் சிகரம் வைத்தது போல் குழந்தைக்கு பெயர் வைக்கும் நாளில் நிகழ்ந்த கலவரத்தை நினைத்தால் இப்போதும் கூட சிரிப்பு வரும். பையன் ராகு நேரத்துல பிறந்ததால அவனுக்கும் அவனால மத்தவங்களுக்கும் கெடுதல் வராத மாதிரி ஒரு பேரை வைங்க. வரிசையாய் அவரவர் குல தெய்வங்களின் பெயர்களை அணிவகுத்து சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்பா துரைக்கோ இனியவன் என்று மனசு தொடும் பெயரை சூட்டவே ஆசை. அவன் சொன்னபோது கைகொட்டி சிரித்தார்கள். ஏமாமா இதென்ன பேரு, இனியவன் புதியவன்ட்டு எதுலையும் வித்தியாசமா சிந்திக்கிற பேர் வழின்னு பிள்ளையோட பேர் விவகாரத்துல விளையாடாதையும். நல்ல வேளை அவன் பிறந்த நேரத்தையே மனசுல நாடி அவனுக்கு ராகு காலம்னு பேர் வைக்காம இருந்தீங்களே, அது போதாது? பளிச்சென்ற மைத்துனனின் கேலி அப்பாத்துரையின் உணர்வுகளை மட்டும் சுண்டி பார்க்கவில்லை, அவனுடைய தன்மானத்தையும் கேலி செய்தது போல் இருந்தது. ஒரு வேகத்தில் தான் மகனுக்கு அத்தனை பேரின் பேச்சையும் மீறி அந்த பெயரையே சூட்டினான். அதன் பிறகு ஒவ்வொரு கட்டத்திலையும் மகன் சந்தித்த பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சமில்லை. அவை எல்லாம் ஒரு அழகான சுவராசியமான செயலாய் தோன்றும் அப்பாத்துரைக்கு. ஆனால் அவையெல்லாம் தன் மகனுடைய மனசை பாதித்து விடாமல் பார்த்து கொண்டார் அப்பாத்துரை.
கல்யாணியுடைய சித்தப்பா மகன் துரைசாமிக்கு சிங்கம்பட்டியில் கல்யாணம் நிச்சயமாகி இருந்தது. இப்போதெல்லாம் அப்பாத்துரை இது போன்ற பகுத்தறிவு சிந்தனையில்லா திருமணங்களில் கலந்து கொள்வதில்லை என்பதனால் கல்யாணியையும் ராகு காலத்தையும் அனுப்பி வைப்பதென முடிவு செய்திருந்தார். திருமணத்திற்கு அழைக்க வந்த போதும் கூட சித்தப்பா ஒரு முறை கூட வரும்போது ராகு காலத்தையும் கூட்டிட்டு வந்துடுங்க என்று சொல்லவே இல்லை. கல்யாணிக்கு இந்த எண்ணம் மனசுக்குள் ஒரு வலுவான நிரடலாய்த்தான் இருந்தது. குழந்தையோடு இவள் போய் நின்ற போதும் கூட அங்குள்ளவர்கள் சங்கடத்தில் நெளியத்தான் செய்தார்கள். அடிக்குரலில் அவர்களுக்குள்ளாகவே குசுகுசுத்து பேசிக் கொண்டார்கள். இறுதியாக கண்ணாத்தா கிழவிதான் கல்யாணியிடம் தயங்கியபடி வந்து நின்றாள். கல்யாணி, நான் சொல்றேன் தப்பா நினைக்காத. உன் புருஷன்தான் அறிவு கெட்டவன். கருப்பு சட்டைக்காரன் கூட சேர்ந்துட்டு நம்ம சாதி சடங்குகளை மறந்துட்டு பித்துக்குழி மாதிரி பேசிட்டு திரியறான். அவனுக்கு இதெல்லாம் தப்பாவே தெரியாது. ஆனா இங்க அப்படி இல்லை.
உன் மகனோ கெட்ட நேரத்தில் பிறந்த பயல். அதுதான் அப்படின்னா அவனோட பேரை பாத்தியா? யாரையும் வாயார சொல்லி கூப்பிடும்படியாகவா இருக்கு? கல்யாணிக்கு சுருக்கென்றது. அதனால் என்ன பாட்டி, முகூர்த்தம் முடிஞ்சு முத்தால ஆராத்தி எடுக்கிற வரைக்கும் உன் பிள்ளைய அங்கிட்டும் இங்கிட்டும் விட்டுடாத. அப்படியே அவன் வெளியில விளையாட போனாலும் உறக்க அவன் பேர் சொல்லி கூப்பிட்டுறாத. போதும் பாட்டி, சிங்காரிச்சு சபையில் உட்காத்தி வச்சு மூக்க இருக்க வேண்டாம். நான் என் பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடும் போது தானே உங்களுடைய சந்தோஷத்திற்கு கெடுதல் வந்துட போகுது. ஏன் கிழவி, நீ சாமியை மிகுத்தமாக நம்புறவ தானே? பின்ன அந்த சாமி படைச்ச நேரம் எல்லாமும் நல்லதுதான்னு நம்பு. அதை விட்டுட்டு இப்படி பேசாத. அடுத்ததொரு வார்த்தைக்கும் காத்திராமல் கல்யாணி கிளம்பி வந்து விட்டாள். வீட்டிற்கு வந்து அப்பாதுரையிடம் விஷயத்தை சொன்னபோது வாய்விட்டு சிரித்தான். கல்யாணி, நீயும் மிகச்சிறந்த பகுத்தறிவாதியாயிட்ட. அதை காணும்போது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. ஆனால் பகுத்தறிவுவாதிகள் கிட்ட இருக்க வேண்டிய மிக முக்கிய குணம் என்ன தெரியுமா? பொறுமை. நம்முடைய கொள்கைகளை மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொறுமையும், நம்முடைய கொள்கைகளை விமர்சிக்கும் போது தாங்கிக் கொள்ளும் பக்குவமும், மூட நம்பிக்கைகளை தகர்த்து வீச பிறருக்கு எடுத்து சொல்லும் சொல் திறமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒன்று தான் நம்முடைய சிந்தனைகளை எல்லோரிடமும் கொண்டு சேர்க்கும். கணவனுடைய வார்த்தைகள் மனசுக்குள் மெல்ல மெல்ல ஊடாடி உணர்வு தொட்டது கல்யாணிக்கு. அதன் பிறகு அவளுடைய பகுத்தறிவு சிந்தனைக்கு உரமிடும் பெரியார் புத்தகங்களாய் வாங்கி கொண்டு வந்து குவித்தான் அப்பாத்துரை. படிப்பும் அனுபவமும் கல்யாணியை பதனிட்டு இருந்தது.
தன்னுடைய பக்குவத்தையும் பட்டறிவையும் மெல்ல மெல்ல தன் மகனுள் ஊற்றி வார்க்க தொடங்கி இருந்தாள். எந்த ஒரு கொள்கையின் அடித்தளமாய் பெண்கள் இருக்கும்போது தான் அந்த கொள்கை வெற்றி அடைகிறது. ஏனென்றால் எப்போதும் ஆண்களால் பேசதான் முடியும், ஆனால் பெண்களால் மட்டும்தான் வீரியமாய் செயலாற்ற முடிகிறது. எந்த ஒரு கொள்கையின் வார்ப்பு களமாக பெண்கள் இருந்தால்தான் ஜெயிக்க முடிகிறது. பெண்கள் சிந்தனையை ஊற்றும் பாத்திரத்தின் அளவினாலே வெற்றி தோல்வி கணிக்கப்படுகிறது. அது ஒரு திருவிழா காலம். மாவிலை தோரணங்கள் ஊரை அலங்கரித்து சிறப்பிக்க எல்லைக்காவல் வீரமுத்துவிற்கு பொங்கல் படையல் வைக்க ஊரே திரண்டு இருந்தது. அம்மா, நாமும் அங்கே போகலாமா? அம்மாவின் சடையை பின்னலிட்டு கொண்டே ராகு கேட்டான். கல்யாணி சன்னமாய் யோசித்தாள். பிறகு சொன்னாள், நீ போய் வா ராகு, எனக்கு வர நேரமில்லை. ராகிற்கு ரொம்பவும் சந்தோஷமாய் இருந்தது. அவனுடைய நண்பர் பட்டாளமெல்லாம் இந்நேரம் அங்கே குழுமி இருக்கும். விழா கூட்டத்தில் வண்ண வண்ண பலூன்களும் வட்ட சுற்று ராட்டின கச்சேரியும் வெகு பிரமாதமாய் இருக்கும். அம்மாவிடம் காசு வாங்கி கொண்டு சந்தோஷமாய் வீதியில் இறங்கி ஓடினான். கல்யாணி தன்னுடைய வேலைகளில் மூழ்கி போன நேரம் அப்பாதுரை கோபமாய் உள்ளே வர பின்தொடர்ந்து கண்ணை கசக்கிக் கொண்டு ராகு வந்து நின்றான். கல்யாணி, உனக்கு என்னாச்சு? இவனை அங்க அனுப்பி வச்சதால வீணாக எத்தனை பிரச்சனை தெரியுமா? என்னாச்சு? அடுப்பு பத்திக்கல, பொங்கல் பொங்கலும் ஏகப்பட்ட முறையீடு. இது அத்தனைக்கும் காரணம் கற்பூர ஆராத்தி எடுக்கிற நேரம் இவனுடைய பேரை சொல்லி யாரோ கூப்பிட்டாங்களாம். இப்படி ஆள் ஆளுக்கு வரிசையா குற்ற செய்தி வாசிக்கிறாங்க. நீ கருப்பு சட்டைக்காரனா இருந்தா உன்னுடனே வச்சுக்கோ, உன் மகனுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பேர் வைக்க போறோம், நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு ஏகப்பட்ட வாதங்கள். நீயே சொல்லு கல்யாணி, இது மாதிரியான நிகழ்வுகள் அவனுடைய மனசை பாதிக்கும் தானே? எதுக்காக அவனை அங்கே அனுப்பி வைக்கணும், பிறகு சலனப்பட்டு நிற்கணும்? கல்யாணி மென்மையாய் சிரித்தாள். மகனை அருகில் அழைத்து அமர வைத்து அவனுடைய கன்னம் வடிந்த கண்ணீரை முந்தானை சேலையில் துடைத்தாள். சரி, நீ சொல்லு ராகு, அங்க என்ன நடந்ததுன்னு உனக்கு புரியுதா? இல்லம்மா, எப்பவும் கிழக்கு பக்கம்தான் அடுப்பு மூட்டுவது வழக்கம். இப்போ மேற்கில் இருந்து காற்று வீசுகிற பருவமானதால எதிர்காத்துல பூசாரி எத்தனை கற்பூரம் விரைகளை பத்திக்காம அணைஞ்சு போயிருக்கும், சரியா? ராகு பலமாய் யோசித்தான். ஆமாம்மா, அப்படிதான் இருக்கும்.
எப்பவுமே தை மாதம் புத்த அரிசியில் பொங்கல் வச்சாதான் உடனே பொங்கும். பழைய அரிசியில் பொங்கல் வைக்கும்போது வழக்கத்தை விட கூடுதலாய் தண்ணீர் வச்சாதான் அது பொங்கலாகும். இல்லாது போனால் அது குழைஞ்சு சாதமாகிவிடும். புரியுதா? இந்த மாதிரி இயற்கையோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கு உன்னுடைய பேர் எப்படி காரணமாகும்? யோசி. அம்மா சொன்னபோது அவன் மென்மேலும் யோசிக்க ஆரம்பித்தான். அதானே, அதைத்தான் கண்மணி நான் சொல்ல வரேன். நல்ல நேரம் ராகு காலமெல்லாம் பெரிய மூட நம்பிக்கைகள். உலகத்தில் நம்ப வேண்டியது ஒன்று உண்டுன்னா நம்முடைய உழைப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த உழைப்பில் நாம் வெற்றி அடைஞ்சு நின்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் விதி எல்லாம் பொய்ன்னு ஆயிடும் இல்லையா? எனக்கு ஒரு ஆசை இருக்கு ராகு, நீ இந்த பெயராலேயே நிலைச்சு வெற்றி அடையணும். எந்த பேரை உச்சரித்தாலோ பாவம்னு இந்த ஊரும் உலகமும் ஓடி ஒளிஞ்சுதோ அதே பேர் எட்டு திக்கும் தாண்டி ஒழிக்கணும். செய்வியா ஐயா? அம்மாவின் கைகளை தன்னுடைய பிஞ்சு கைகளால் பற்றி நம்பிக்கை ஊட்ட முயற்சித்தான். அந்த முயற்சிதான் பின்னாளில் திருவினையானது. விருமாத்தூர் கணக்கு பிள்ளை அப்பாதுரையின் மகன் ராகுகாலம் படிப்பிலும் உழைப்பிலும் உயர்ந்து அம்மாவட்ட ஆட்சியாளர் ஆகி ஆ ராகுகாலம் என்று தன்னுடைய பெயரை கொட்டை எழுத்தில் எழுதி கொண்டுதான் இருந்தான். அந்த மாவட்டத்திற்கு எத்தனையோ நலத்திட்டங்களுக்கான அறிக்கைகளிலும் நிதி ஒதுக்கீடு செய்ய காசோலைகளிலும் தன்னுடைய பெயரை அழகு தமிழில் எழுதி கொண்டுதான் இருந்தான். அந்த பெயரினால் அவனுக்கோ அவன் செய்த உதவிகளுக்கோ எந்த பங்கமும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. அவனைப் போலவே நிறைய பேர்கள் உருவாகி இருந்தார்கள். உழைப்பை வணங்கும் இளைய சமுதாயம் அது. பெயரையோ அதன் கூட்டு எண்ணையோ எண்ணி அதை நம்பி கலங்காத சமுதாயம் அது. மூட நம்பிக்கைகளை முட்டி மோதி முந்தி தள்ளி எழுந்து நடக்கும் இளைய சமுதாயம் அது. அந்த இளைய சமுதாயத்திற்கு முறுவலிப்போடு தலைமையேற்று கொண்டு வீறு நடை போட்டான் ராகுகாலம்.